பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டத்தில் மாநகராட்சியினுடைய கழிவறைகளை பராமரிப்பதற்காக ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் தனியார் வசம் டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கிறது. உமானந்த், எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக எங்கேயோ தவறு நடந்திருக்கிறது. எதுக்கு இந்த அவசரம்? சரி, இதில் மூணு நாலு ஆஸ்பெக்டை பார்க்க வேண்டியிருக்கு. ஆயிரத்தி ரெண்டு டாய்லெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு டாய்லெட் மெயின் கோடி செலவு அதுக்கு. இது வந்து ஸ்ப்ரெட் ஓவர் ஒரு நா நிறைய மண்டல ஸ்ப்ரெட் ஓவர் பண்ணி ஒரு மண்டல இரநூத்தி எண்பத்தஞ்சு, இன்னொன்றுத்தில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, எழுபது அப்படின்னு டோட்டல் முந்நூற்றி எல்லாம் போட்டு தான் இது வருது. இந்த கால்குலேஷன் படி பார்த்தோன்னா ஒரு டாய்லெட்டுக்கு அப்ராக்சிமேட்லி அபவுட் ஒன் க்ரோ ஒரு டாய்லெட்டுக்கு வருது இது. அண்ட் ஓவர் இது வந்து கன்ஃபியூஷன் என்னென்னா கட்டி முடித்து பில்ட் அண்ட் ஆப்ரேட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பில்டே டெண்டர் இப்போவே தான் ஆரம்பிக்க போகிறாங்களா, இப்போ தான் கட்டவே ஆரம்பிக்க போகிறாங்களா? அது எதுக்காக எட்டு வருஷத்துக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்கணும்? அது எங்கள் டேர்ம் எல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சு போயிட போகிறது அதில். ஸோ அது முடிஞ்சிடுச்சு. எங்கள் டேர்ம் முடிஞ்ச அப்புறமும் ஒருத்தருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், பைண்டிங் ஆகிடும். அது நிறைய இதில் இந்த மாதிரி தவறு நடக்கச்ச எங்களால் கேன்சல் பண்ண முடியல. அதில் இல்லை அவங்க கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ லாட் ஆஃப் டிஃபிகல்ட்டிஸ். ஒருத்தர் வேலை செய்யலைன்னு வச்ச. ஸோ இவர் வந்து இந்த பர்டிகுலர் இஷ்யூ ஏற்கனவே ஒரு மண்டலில் அவங்க வேலை சரியாக செய்யலைன்னு மீட்டிங்க்கு கூப்பிட்ருக்காங்க. அந்த மீட்டிங்கை அட்டனே பண்ணல அவங்க இதில். ஸோ இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கச்ச அண்ட் காஸ்ட் வைஸ் பார்த்தாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க, கார்பரேஷன் மெயின்டைன் பண்ணச்ச மூணு ரூபா சில்லற அவ்வளோதான் ஆகுது. இப்போது முந்நூற்றி எண்பத்தி ஆறு, மூணு ரூபாய் எங்கே முந்நூற்றி எண்பத்தாறுங்க. ஒத்துக்கிறேன் நான், கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு மூணு ரூபா உங்கள் ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க, நம்ம போகவே முடியாது. அது சும்மா ஒரு பேருக்கு ஒரு டாய்லெட், அது மக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இதுவே கிடையாது அதில். அந்த மாதிரி தான். அப்படி இருக்கச்சே இவ்வளோ செலவழிச்சு ஒரு கான்ட்ராக்டுக்குனாக்க நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு இந்த செலவு இருக்குது. ஸ்டார் ஹோட்டல் எப்படி டாய்லெட் இருக்குமோ அந்த மாதிரி இது கணக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது. நான் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கணும்னே இல்லை, பேசிக் நெசசிட்டி, கிளென்லினஸ், ஹைஜீன். அங்கே போனால் இன்ஃபெக்ஷன் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கணும் உள்ளுக்குள்ளே. அதுவே இல்லை அவங்க படத்தெல்லாம் பார்த்தா அதில் உள்ளேயே போக முடியாது, உள்ளே போனால் வியாதி தான் வரும், அந்த மாதிரி தான் இருக்குது. So so many issues are there in this. Why at the cost? Why is there no transparency in this? இதில் நேத்தி பாஸ் வேறு பண்ணியிருக்காங்க போல இருக்கிறதுல. அங்கே நான் இல்லை அப்போது, ஏன்னா நேத்தி அமாவாசை and it was getting late, sugar patient, அங்கே சாப்பிட முடியாதுன்றதுனால நான் கிளம்பி அரௌண்ட் ஒன் ஒன் தேர்ட்டிக்கு நான் கிளம்பி வந்துட்டேன் நான். அதில் definitely I'm going to write to the commissioner and everybody object asking my objections in this.
See, இப்போது ஒன்று, why this contract at this cost? See, இப்போது இன்னொன்றும் போட்டிருக்காங்க, ஒரு நாத்தல்லாலேயோ இல்லை டோனி அண்ட் கையோ இல்லை வேற ஒரு ஷாப்பிங் மால்லையோ அவங்களுக்கு it cost about hundred rupees per day அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க அந்த இதுக்கு அந்த அளவு கார்ப்பரேஷன் மெயின்டைன் பண்ணால் கூட போதும். அந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவங்க கொடுக்குற எப்படி இருக்குதோ அதே அளவு வேணால் அது, because it is in the street, எல்லாரும் நிறைய பாப்புலேஷனு, ஷாப்பிங் மால்குள்ளே போகிறவங்கள விட நிச்சயமாக அங்கே பப்ளிக் போகிறவங்க ஜாஸ்தி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரடுன்றதை I am prepared to go up to even two hundred rupees. Double ஆக்குங்க. Two hundred ருபீஸுக்கு maintain பண்ணால் கூட அது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் பப்ளிக் அதில். But it is not like that. Definitely I smell something fishy in this, இந்த கான்ட்ராக்ட். ஒன்று, he is not being conscientious about the contract, keeping up the points. அதில் அவர் மீட்டிங்க்கு அட்டன் பண்ணலன்றாங்க அவங்க. அவர் மீட்டிங்கை அட்டன் பண்ணலன்றாங்க அவங்க அந்த கான்ட்ராக்டர். அடுத்தது, எதுக்காக ஒருத்தருக்கு எக்ஸ்டென்ஷன் இவ்வளோ? And this does this include building building the toilet and then maintaining it? அதில் on what basis is building கட்டுறவரே மெயின்டைனும் பண்ணுவாரா? Is he a specialist in that? இல்லை இது எல்லாமே இன்க்ளூசிவாக அவரை ட்ரெயின் பண்ணுறோமா நம்ம? இல்லை அவர் வெறும் மெயின்டெனன்ஸு கட்டுறதுக்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோமா? It may not be his sphere of work. ஒன்று அவர் கான்ட்ராக்டராக இருக்கணும், கட்டட கட்டுற கான்ட்ராக்டராக இருக்கணும், இல்லை மெயின்டெனன்ஸ் ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்டராக இருக்கணும். ரெண்டு பேரும் இருக்க முடியாது அதில். So all these points need to be verified on this.
ஏற்கனவே வந்து இதே விவகாரத்தில் நானூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கு.
Yes, அதனால தான் நான் கேட்குறேன்.
இந்த நிலையில இப்போ ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கான
ஏற்கனவே ஏற்கனவே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அப்படி ஊழல் நடந்திருக்குன்ற இடத்துல இந்த மாதிரி outsource, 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 everything is being outsource இந்த எவ்ரிவேர். அப்புறம் இவங்க எப்படி நாங்கள் கீழ்த்தட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க போகிறோம்? ஏன் அதையே வந்து கார்பரேஷனில் வேலைக்கு எடுக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து பண்ணலாமே. கார்பரேஷனுக்கே இந்த மாதிரி இந்த க்ளீன் பண்ணுற இவங்க அவங்களுக்கா ஒழுங்காகவே சம்பளம் போய் சேர மாட்டேங்குது. ஆர் கான்ட்ராக்ட் லேபராக அவங்க வச்சுருக்கோம். இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் பண்ணி இதுக்கு ten times, three rupees to three hundred and eighty six, you can imagine the percentage of increase. அதை சம்பளமாக கொடுத்து கார்பரேஷன்லேயே ஸ்டாஃபை கொடுத்து பண்ணால் we have an hold. ஏன் வேலை செய்யலைன்னா அந்த லேபர்கிட்ட நம்ம கேள்வி கேட்க முடியும், அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியும். இந்த மாதிரி சுற்றி இருக்க பண்ண முடியாது. So this sort of outsourcing, park கேட்டால் அவுட் சோர்ஸ் பண்ணுறோன்றீங்க, டாய்லெட்ஸை அவுட் சோர்ஸ் பண்ணுறோன்றீங்க, இப்போ இந்த எல்லா ஜாபையுமே அவுட் சோர்ஸ் பண்ணுறோன்னாக்க what is a final this thing of the corporation?
அதான் இப்போது மாமன்ற அ தின் மூலியமா இருக்கக்கூடிய, அவர்களுக்கு கீழ இருக்கக்கூடிய இப்போ மாநகராட்சி ஊழியர்கள் நெறைய பேர் இருந்தாலும், எல்லா வ விஷயங்களையுமே வந்து தனியார் மயம் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது எத நோக்கி போகுது?
இவங்க வந்து கண்டிப்பாக இவர்கள் தொட்டதற்கெல்லாம் அதானி அம்பானியை பற்றி பேசுகிறவங்க இவங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? கார்பரேஷனில் தனியார் மயமாக தானே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து உணவு கூட, காலை உணவு கூட அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். அம்மா உணவுலேருந்து, அம்மா உணவகத்துலேருந்து தான் வந்துட்டு இருந்தது, அதையும் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். இது இவங்க வந்து சின்ன சின்ன அதானி அத்வா அம்பானியை உருவாக்குறாங்க இவங்க. அப்புறம் இவங்க எதை வச்சுக்கிட்டு மத்திய அரசை வந்து அதானி அம்பானிக்கு இப்போ அரசை சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம்? இவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கார்டனிங்க்கு அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க, கிரேவியார்டாக அவுட் சோர்ஸ் பண்ணுவோன்றாங்க மெயின்டெனன்ஸை. எதுக்காக அப்போ கார்பரேஷன்? மெட்ரோ தனி. அப்போ எங்களோட வேலை என்ன? ரோட்டில் குப்பை ப- அதையும் அவுட் சோர்ஸ் அர்பேசருக்கு. ரோட்டில் க்ளீன் பண்ணி அந்த இது பண்ணுறதும் outsourced. So what is not outsource? In the near future are they going to outsource councillors also?
இப்போ அவுட் சோர்ஸ் ஒரு பக்கம் இருக்கு. நீங்க சொல்ற மாரி இந்த குத்தகைக்கு விடக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயம் மாசம் கிட்டத்தட்ட எட்டு கோடிக்கும் மேல வட்டி கட்டப்பட்டு வரதாவும் சொல்லப்படுது. இதுக்கு வருவாய் இருக்கக்கூடிய விதத்திலயும், இந்த கடன்கள்லாம் அழிக்க அ அடைக்கக்கூடிய விதத்திலயும் ஏதாவது முயற்சிகள் மேற்கொள்ளப்படுதா மாநகராட்சி மூலியமா?
அவங்க இப்போ என்ன சொல்லுவாங்க, இதுக்கு ஷார்ட் அடிச்சா மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கலன்னுவாங்க. இவங்களுக்கு நானே சொல்கிறேன், இப்போது நேத்தி கூட அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, ஒரு கனெக்ஷனே இல்லாமல் அவங்க. இப்போது இவங்களோட விதவை பென்ஷன் இருக்கு. விதவை பென்ஷனுக்கு என்ன சொல்கிறாங்க இவங்க? விடோ பென்ஷனுக்குன்னா குழந்தைங்க இருக்கக்கூடாது, அதுதான் கண்டிஷன். முன்னாடி எல்லாம் ஃபஸ்ட்டு புள்ள இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு இருந்தால் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ குழந்தைங்களே இருக்கக்கூடாது, குழந்தைங்க இருந்தாக்கா கொடுக்க மாட்டோம் widow pension. That is their rule. சட்டத்திட்டங்கள் அவங்க வகுத்திருக்காங்க ஒரு ஸ்கீமுக்கு. இதே மாதிரி தான் இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அந்த எஜுகேஷன் என்இபி இதில் government higher central education ministry ஒரு வரையறை கொடுத்துருக்கு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இந்த ஏடு கிடைக்கும் அப்படின்னு. நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், ஆனால் அதுக்கான பணம் மாத்திரம் எங்களுக்கு வரணும் அப்படின்னாக்கா. இப்போ விடோவே நான் சொல்கிறேன், ஒரு அம்மா எனக்கு பிள்ளை இருக்குது, எனக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறா, எனக்கு பென்ஷனை கொடுன்னா கொடுத்துருவாங்களா இவங்க? சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தானே. அதே மாதிரியே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு மத்திய அரசு இந்த ஸ்கீமுக்கு இவ்வளோ, இந்த ஸ்கீமுக்கு இவ்வளோ அப்படிங்கிற. For example again I'm telling, இப்போ அனிமேட்டர்ஸ்னு நான் போன மாதம் கார்பரேஷனில் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறேன், எனக்கு இது வரைக்கும் பதில் வரல. அதுக்கு என்னன்னா அனிமேட்டர்ஸ்னு அவங்க வந்து ஸ்வச் பாரத் ஸ்கீமில் வரவங்க. ஸ்வச் பாரத் யூனியன் கவர்மெண்ட் பணம் கொடுத்துட்றாங்க அதுக்கு ஸ்வச் பாரத்தில். நான் அதுலேயே கேட்டேன், ஸ்வச் பாரத்துக்குன்னு வரச்ச அந்த அனிமேட்டர் சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்? இவங்க அதையே ஒரு தனியார் மையத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அனிமேட்டர் ஸ்டாஃப் எல்லாரும் அந்த மேன் பவர் ஏஜென்சி கீழே வரான்றாங்க. அந்த மேன் பவர் ஏஜென்சி போய் நீங்கள் சைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மேன் பவர் ஏஜென்சி இல்லை. அவங்களோட சைட்டில் போய் பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we are training people, training women for this அப்படின்றாங்க. மேன் பவர் ஏஜென்சி இல்லை, விழுப்புரம் பேஸ்டு அவங்க. So how is that agency qualified? எந்த விதத்தில்? அப்போது பன்னெண்டாயிரமோ உண்மைதான், அதுவே பாக்கி மூணு மாதம் பாக்கி இல்லை அந்த அனிமேட்டர்ஸ்க்கு. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பன்னெண்டு as per the central government this thing பதினாறாயிரமோ பதினெட்டாயிரமோ அவங்க சம்பளம். அந்த மீதி சம் ஆறாயிரமோ ஏழாயிரமோ அது யாருக்கு போகுது? அதில் நான் என்ன சொன்னேன்னா, ஃபுல் தமிழ்நாடு அந்த ஏஜென்சி தான். இப்போ சென்னையில் மாத்திரம் நாங்கள் இரநூறு வார்டு இதில் அந்த இரநூறு வார்டில் அந்த மேன் பவர் ஏஜென்சி அவங்கக்கிட்டே நம்மளுக்கு ரெண்டாயிரம் வந்தால் கூட ரெண்டாயிரம் இன்ட்டு இரநூறு எவ்வளோ மாதம் அதில் தாண்டி போகும். இந்த வட்டிக்கெல்லாம் எல்லாமே இருக்கும் அதில். ஸோ இந்த out sourcing out sourcing out sourcing சொல்லிட்டு இதில் எக்ஸ்பென்சஸ் தான் ஜாஸ்தி ஆகுது. ரியலிஸ்டிக்காக உட்காந்து ஒரு ஆடிட்டிங் பண்ணி, என்னை கேட்டால் ஒரு பிக் ஃபோர் கம்பெனி அந்த மாதிரி யாரையாவது விட்டு ஆடிட் பண்ணி வரவு செலவு கார்பரேஷனை பார்த்து எங்கெல்லாம் எங்களால் செலவை கட் பண்ண முடியும். இந்த அவுட் சோர்சிங்ன்றது இவர்கள் குட்டி குட்டி அதானிக்களையும் அம்பானிக்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் எங்கேயோ அந்த முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் மஸ்டர் ரோல் ஸ்கேண்டல்னு. அதில் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று பெரிய பூதாகாரமாக வெளிவர ஒரு அஞ்சாறு பூதங்கள் காத்து கொண்டிருக்கின்றது கபடை விட்டு குதிக்கிறதுக்கு.